நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மகா பெரியவா நமக்கெல்லாம் பரமேஸ்வரனுடைய அவதாரமாவே வாழ்ந்து வந்தார். இப்பவும் மகா பெரியவா நிறைய பக்தர்களுக்கு அவ்வளவு அற்புதங்களை தினமும் செய்து கொண்டே இருக்கார். மகா பெரியவாக்கு நாம மட்டும்தான் பக்தர்களா இருப்போமா அப்படின்னா இல்லை. மகா பெரியவா இனம், மதம், மொழி இதெல்லாமே கடந்த ஒரு அவதாரம். மகா பெரியவாளை வேற்று மதத்தினரும் ஏற்றுக்கொண்டு அவருடைய ஞான வழியை பின்பற்றினார்கள் அப்படின்னா அது மிகையல்ல. மகா பெரியவா 1930கள்ல இந்தியா முழுவதும் யாத்திரை போனார். அப்போ ஆந்திரா பக்கத்துல ஒரு இடத்துல தங்கி இருந்தார். மகா பெரியவா யாத்திரை போற அந்த சமயங்கள்ல தன்னுடைய பரிவாரங்களோட போவார். யானை, குதிரை, ஒட்டகம் இந்த மாதிரி நிறைய ஏற்பாடோட தான் மகா பெரியவா யாத்திரை போவார். ஆனால் கால்நடையா நடந்துதான் அனைத்து யாத்திரைகளையும் மேற்கொண்டார். மகா பெரியவா ஆந்திரால ஒரு இடத்துல முகாம்ல இருக்கிறச்ச பூஜைகள் எல்லாம் அவ்வளவு விமரிசையா செய்வார். நிறைய வாத்தியங்கள், நாதஸ்வரங்கள் இதெல்லாம் முழங்க அவ்வளவு சப்தத்தோட அந்த பூஜைகள் இருக்கும். அது மாதிரியான ஒரு சமயத்துல அப்போ Hyderabad நவாப்களின் ஆட்சியில இருந்தது. நவாப்கள் அப்படின்னா நிஜாம்களுடைய ஆட்சி. நிஜாம்களுடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 200 வருட காலம் இருந்தது. 7வது தலைமுறையா அந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்த Nizam உடைய உறவினர் ஒருத்தர் இறந்து விட்டார் அப்படிங்கிறதுக்காக அந்த மாநிலம் முழுவதுமே துக்கம் அனுஷ்டிக்கப்பட்டது. அப்போ இந்த மங்கள வாத்தியங்கள் எல்லாம் உபயோகிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு தடை இருந்தது. அந்த சமயத்துல கூட மகாபெரியவானுடைய பூஜைக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது அப்படின்னு அப்போ ஆட்சி செஞ்ச அந்த Nizam சொல்லியிருந்தார். இந்த நிஜாம்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஆங்கிலேயர் ஆட்சியே எதிர்த்தவங்க. இவங்களுடைய வரலாறை பார்க்கறச்ச நம்மளுடைய இந்தியா 1947 சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் கூட இந்தியாவோட Hyderabad மாநிலத்தை இணைக்க மறுத்தாங்க. தாங்கள் தனிநாடா இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமா இருந்தது. அதற்கப்புறமா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய தலைமையில இந்திய இராணுவம் அந்த பகுதியை தங்களுடைய ஆக்கிரமிப்புல எடுத்துட்டு வந்து ஒரு வருட காலத்திற்கு பிறகு 1948 செப்டம்பர்ல தான் Hyderabad வந்து இந்தியாவோட இணைக்கப்படுகிறது.
அவ்வளவு பலம் பொருந்திய நிஜாம்களுடைய ஆட்சி இருந்தது. அதனுடைய 7வது தலைமுறை ஆட்சியில mahaperiyava அங்க யாத்திரை போயிருந்தார். அப்படி ஆட்சி செய்த நவாப்களும் கூட மகா பெரியவானுடைய பூஜைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இது mahaperiyava மேல அவங்க வச்சிருந்த மரியாதையை தான் காட்டும். இது மட்டும் இல்லாம புத்த மத துறவியா உலக அளவுல போற்றப்பட்ட Dalai Lama அவர்களும் mahaperiyava மேல அவ்வளவு மரியாதை வைத்திருந்தார். அவர் மகா பெரியவாவை பத்தி சொல்றச்ச தன்னுடைய மூத்த சகோதரர் அப்படின்னு தான் சொல்லுவார். Dalai Lama அவருடைய வரலாறை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, mahaperiyava 13 வயசுல ஆன்மீக குருவா அல்லது மடாதிபதியா பொறுப்பேற்கிறார். Dalai Lama 5 வயதுல ஆன்மீக குருவா அவருடைய இந்த Tibet நாட்டுல அவர் பட்டமேற்கிறார். அவர் ஆன்மீக தலைவரா நிறைய நாடுகள்ல போற்றப்பட்டார். ஆனா 1950களுக்கு பிறகு Tibet ல நடந்த புரட்சி காரணமா அவர் இந்தியாவுல வந்து தஞ்சம் புகுந்தார். அவருடைய வழியும் கருணை, அமைதி, அகிம்சை இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அவருக்கு 1989 நோபல் பரிசு கொடுத்தாங்க. அவர் Hindu பத்திரிகையில மகா பெரியவாளை பத்தி ஒரு கட்டுரையை படிச்சுட்டு பெரியவாளை சந்திக்கிறதுக்காக காஞ்சிபுரம் வந்தார். மகா பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணின அடுத்த நொடி அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் சன்னியாசி அப்படின்னு இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன், பெரியவாளை பார்த்ததுக்கு அப்புறம்தான் நான் சன்னியாசி இல்லை அப்படிங்கிறதையே உணர்றேன் அப்படி சொன்னார். ஏன்னா அவ்வளவு எளிமை, அவ்வளவு ஞானம், அவ்வளவு மகோன்னதம் mahaperiyava கிட்ட இருந்ததை அவர் பரிபூரணமா உணர்ந்தார். பெரியவாளை பத்தி யார் பேசினாலும் அவர் அவ்வளவு ஆனந்தப்படுவார். Dalai Lama அவர்களுக்கும் மிகவும் பிடித்த ஒரு மகானாக mahaperiyava இருந்தார். Mahaperiyava தன்னுடைய பக்தர்களுக்கு மட்டும் பிடித்தமானவர் இல்லை, உலகத்தில் இருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் அனைத்து மத குருக்களுக்கும் mahaperiyava பிடித்தமா இருந்தார். ஏன் அப்படின்னா மகா பெரியவானுடைய 100 வருட கால தவ ஒழுக்கம் தான் அதற்கான காரணம். Mahaperiyava இந்த அளவு ஒழுக்கமும் ஞானமும் பெற்று நம்மளுடைய இந்தியாவுக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கார். Hindu சமயத்தினுடைய சனாதன தர்மத்தை இந்த நூற்றாண்டுல அமைதி புரட்சியா காத்ததும் mahaperiyava ஒருத்தர் தான்.
மகா பெரியவானுடைய வாழ்க்கை வரலாற நாம 100 வருட கால நிகழ்ச்சிகளின் தொகுப்பா கருணை கடல் அப்படிங்கிற ஒரு வீடியோ தொடரா எடுக்க தீர்மானம் பண்ணி அதனுடைய வேலைகளை இப்போ திறம்பட செஞ்சிட்ருக்கோம். இந்த மகா பெரிய கைங்கரியத்துல நீங்களும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தரணும் அப்படின்னு பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். mahaperiyava இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை இணைச்சு இந்த மகா கைங்கரியத்தை உருவாக்க திட்டமிட்டிருக்கோம். இதுல மகா பெரியவானோட அனுகிரகத்துல நிறைய அன்பர்கள் இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் ஒரு பக்தி எண்ணா இணைஞ்சி இந்த கைங்கரியத்துல நீங்களும் பங்கு பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். மகா பெரியவானுடைய இந்த 36393 கேம்பெயின்ல இணைந்த அனைத்து அன்பர்களுக்கும் மகா பெரியவானுடைய பாதுகையும் படமும் உள்ள ஒரு கிஃப்ட் பாக்ஸ் அவங்களுக்கு அனுப்பி தரப்படும். அதை உங்களுடைய பூஜை அறையிலேயோ அல்லது நீங்கள் வெளியூர் பயணம் செல்லும் பொழுதோ எடுத்துக்கொண்டு போய் மகா பெரியவாளை சேவிக்கிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மகா பெரியவானுடைய இந்த கைங்கரியத்துக்கு நீங்களும் நிறைய பங்களிப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறது mahaperiyava பாதங்களில் நாங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனை. இது மாதிரியான ஆன்மீக சம்பவங்களை தினமும் நீங்கள் சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.